ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த கலக்கப்போவது யாரு ஷோ மூலமாக ஃபேமஸ் ஆனவர் தான் பாலா. இவர் ஈரோட்டில் இருக்கிற குன்றி அப்படிங்கிற பகுதியில் இருக்க மலைவாழ் மக்களுக்காக ஆம்புலன்ஸை பரிசளிச்சிருக்காரு. இந்த ஆம்புலன்ஸை இவர் இவருடைய சொந்த உழைப்பில் வாங்கி கொடுத்துருக்காரு அந்த மக்களுக்காக. இந்த ஆம்புலன்ஸ்குள்ள ஒரு மினி ஐசியூ செட்டப்பும் இருக்கு. வென்டிலேட்டர் வசதியோட இந்த ஆம்புலன்ஸை அந்த மக்களுக்காக கொடுத்துருக்காரு பாலா. மெயினாக அங்கே வசிக்கிற மலைவாழ் மக்களுக்காக தான் இந்த கிஃப்டையே நான் பண்ணேன் அப்படின்னு பாலாவே சொல்லியிருக்காரு. இந்த ஆம்புலன்ஸை அந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இவர் பர்சனலாக ஒரு காரணமும் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டைம்ல ஆம்புலன்ஸால பர்சனலா சில விஷயங்களை சந்திச்சிருக்காரு பாலா. அந்த மாதிரியான விஷயம் இன்னொரு தடவை யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா கரெக்ட் டைமுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் போய் சேரணும், அவங்க உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு பாலா. இதுக்காகவே நிகழ்ச்சியை தேடி தேடி போய் அட்டன் பண்ணி சம்பாரிச்சு இவருடைய சொந்த உழைப்புல வாங்கி கொடுத்துருக்காரு இந்த ஆம்புலன்ஸை. இதை பத்தி பாலா என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது என்னுடைய தகுதிக்கு மீறின விஷயம் தான் கண்டிப்பா. ஏன்னா என்னுடைய அப்பா பெட்ரோல் பங்க்ல தான் ஒர்க் பண்றாரு, என்னோட அம்மா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க. ஆனாலும் இங்க இருக்கிற மலைவாழ் மக்களுக்காக நான் அந்த விஷயத்த செஞ்சிருக்கேன். ஏன்னா நான் அவங்கள மலைவாழ் மக்களா பார்க்கல, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸா தான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமயத்துக்கு இங்க இருக்கிறவங்களோட உயிர் காப்பாற்றப்பட்டா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாலா. இங்கே நான் வரும்போது இவங்க என்ன இசைக்கருவியெல்லாம் வாசிச்சு இன்வைட் பண்ணாங்க. இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் பத்து ஆம்புலன்ஸை கூட வாங்கி இவங்களுக்காக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மூவி சான்ஸ் பத்தி கேட்டப்போ பாலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போதைக்கு மூவி சான்ஸ் எதுவும் கிடைக்கல, ஆனா கிடைச்சா கண்டிப்பா மூவிஸ் எல்லாம் பண்ணுவேன். இப்போதைக்கு தொலைக்காட்சி தான் என்னோட அன்றாட காட்சியா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் நான் நிறைய விஷயங்கள் இந்த மக்களுக்காக செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாலா. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.